வீடியோ டிசம்பர் 13ஆம் தேதி அன்னைக்கு எடுத்ததுங்க. அன்னைக்கு தான் என்னோட பொண்ணுக்கு வந்து ACT exam. காலையில் கிளம்பிட்டோம் நாங்கள். கரெக்டாக ஸ்கூலுக்கும் ரீச் ஆகிட்டோம் நாங்கள். இந்த ஸ்கூல் தானான்னு எங்களுக்கு ஒரு டவுட்டுங்க. ஏன்னா கூட்டமே இல்லை. மிஞ்சி போனால் 10 ஸ்டூடெண்ட் தான் இருக்காங்க உள்ள.
இப்போதான் டோர் மூடினாங்க. ஆனால் அந்த பொண்ணு
லாக் பண்ண சொல்லணும்.
இப்போதாங்க அந்த டோரை மூடினாங்க. இவ்வளோ நேரம் திறந்திருக்கு. ஜஸ்ட் நான் மூடிட்டு இப்படி போனாங்க. அந்த பொண்ணு, ஒரு பொண்ணு இப்போதான் வந்திருக்கு. Just now.
I'm literally so confused. I'm like, I don't know where to go. Like, I've never been here.
Oh.
And they're like not coming.
Oh.
Hello friends, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு காலையில் மணி பார்த்தீங்கன்னா 8 ஆகுதுங்க. சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டேன். அன்னைக்கு சாட்டர்டே தான். அன்னைக்கு
சின்னவங்களுக்கு இன்னைக்கு ACT exam இருக்கு. அதான்
வீட்டிலேருந்து இங்கே வர்றதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 மினிட்ஸு. அதாவது சில பேர் யாராவது ஸ்லோவாக வண்டி ஓட்டினாங்கன்னா முடிஞ்சது கதை. அது மாதிரி தான் இன்றைக்கி நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்புனதே 7:10க்கு தான் கிளம்புனோம். கரெக்டாக வந்து சேர்ந்துட்டோம். ஒரு 10 மினிட்ஸ்க்கு முன்னாடியே வந்து சேர்ந்தாச்சு. ஹார்ட்லி பார்த்தீங்கன்னா 10 பேர் தான் எக்ஸாம் எழுத வந்திருக்காங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு கரெக்டாக டோர் க்ளோஸ் பண்ணாங்க. அப்போதான் உள்ள அந்த குழந்தை அங்கே தான் கார் விட்டுட்டு வராங்க. யாரும் இல்லை, அவங்களே வண்டி ஓட்டிட்டு வந்தாங்க. கார் பார்க் பண்ணிட்டு வராங்க, டோர் க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. நாக் பண்ணுறேன், நாக் பண்ணுறேன், ஒரு 11 நிமிஷங்க. நான் என்னோட ஹஸ்பண்டும் வந்து போய் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாரு. ஏன்னா இந்த சைடு டோர் க்ளோஸ்டாக இருந்தால் வேற எந்த பக்கமாச்சும் டோர் ஓப்பனாக இருக்குமா, இல்லை நாக் பண்ணால் சத்தம் கேட்குமான்னு எல்லாம் ட்ரை பண்ணாங்க. ஒன்றுமே இல்லை, டோர் ஓப்பனே பண்ணல.
இதுதான் ஸ்கூலு.
எக்ஸாம் எழுதுறதுக்கு இவ்வளோ பேர் தாங்க வந்திருக்காங்க. வேற எந்த சைடும் என்ட்ரு ஆக முடியாது. இதுதான் என்ட்ரன்ஸே.
எக்ஸாம் முடிச்சுட்டு வந்த பிறகு சரி, இங்கேருந்து பார்த்தீங்கன்னா காஸ்கோ 30 நிமிஷம் தான். சரி காஸ்கோ போகலான்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கேன். மெயினாக வந்து காஸ்கோல ஆல்மண்ட் மில்க் ஆயிடுச்சுங்க வீட்டில். நான் இப்போ வெளியே எங்கேயுமே வாங்குறது இல்லை, எல்லாமே வந்து காஸ்கோல வாங்குற மில்க் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதால சரி அது போய் வாங்கிட்டு வரலான்னு. இன்னைக்கு சீக்கிரமா ஏஞ்சிட்டேன்னா கண்ணெல்லாம் ஒரு மாதிரி இருக்குங்க. ஆனா வீடெல்லாம் சூப்பரா இருக்கு இங்க. ஏன்னா இதுதான் லாஸ்ட் எக்ஸிட் எங்களுது. இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கனெக்டிகட் வந்து டச் ஆயிடும்.
இதுதான் வெஸ்டர்லியோட டவுன் டவுனுங்க. டவுன் டவுன்னாலுமே இந்த மாதிரி லைட்ஸ் இருக்கும். இந்த பழைய காலத்தில் இருக்க மாதிரி ஸ்ட்ரீட் லைட் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஸ்னோ ஃப்ளேக்ஸோட லைட்ஸ் போட்டு வச்சுருப்பாங்க. ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க எப்போதுமே டவுன் டவுனில். ஈவினிங்கில் வந்தோம்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. ஏன்னா லைட்ஸ் எல்லாம் ஆன் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ டேன்றதால லைட்ஸ் வந்து ஆன் ஆகலை. இவ்வளோ தூரம் தாங்க ரோட் ஐலாண்டு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கனெக்டிகட் வந்து நம்ம டச் பண்ண போகிறோம். ஆல்மோஸ்ட் வந்தாச்சு. அந்த ஒரு பிரிட்ஜ் கிட்ட தான் பிரிய போகுது. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் வெஸ்டர்லி வந்திருக்கிறது. எனக்கு தெரியும், ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க வெஸ்டர்லியில் பீச் இருக்குது, கேம்பிங் எல்லாம் போனோம்னா ரொம்ப நல்லா இருக்கும்னுவாங்க. பட் நான் வந்ததில்லை. இந்த எக்ஸாமுக்காக இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன் இங்கே.
சின்னவங்க தாங்க வண்டி ஓட்டிட்டு வந்தாங்க. அப்படியே எக்ஸாம் எப்படி பண்ணாங்க, இதெல்லாம் வந்து அவங்க படிச்சதெல்லாம் வந்தது, அதெல்லாம் சொல்லிட்டே வந்தாங்க. காஸ்ட்கோல புது ஸ்நாக் ஒன்று வந்திருக்குங்க, சிக்கன் ஸ்நாக் ஸ்டிக்கு. இது மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 110 ஸ்டிக்ஸ் தராங்க. அதில் 50 வந்து original sea salt and pepper flavour. அது இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா டெராக்கி ஃப்ளேவரில் கொடுக்குறாங்க. இது டேஸ்ட் எப்படி இருக்கும்னு எல்லாம் தெரியலங்க, ஏன்னா நான் வாங்கலை, புதுசாக இருந்ததுன்னு சொல்லிட்டு நான் வீடியோ மட்டும்தான் எடுத்தேன். I think இது வந்து பீஃப் ஜர்க்கி, இங்கே இருக்க மக்கள் சாப்பிடுவாங்கல்ல, அதே மாதிரி இப்போ சிக்கனில் கொண்டு வந்திருக்காங்க போல இருக்கு.
கோகனட் ரோல் இருக்கு, வேணுமா? நோ.
அது வாங்கினதே இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே, இல்ல அதுல நாலஞ்சு தான் இருக்கு.
பாக்கெட்டுங்களா?
நான்
அடுத்தது ஷட்டாக்கி மஷ்ரூம். இது வந்து ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன், இதுக்கு முன்னாடி நான் பார்க்கல காஸ்ட்கோவில். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா $11.69. நிறைய விற்று போயிருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஜுவல்லரி செக்ஷன் தாங்க. இது புதுசாக இப்போ செட் பண்ணியிருக்காங்க இந்த ஹாலிடேஸ்க்காக. நான் கிறிஸ்மஸ்க்கு நிறைய பேர் கிஃப்ட் வாங்குவாங்க இல்லையா, அதுக்காக இங்கே மெயின் என்ட்ரன்ஸ்லேயே வச்சுருக்காங்க. ப்ரைஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா $10 $20 கிடையாதுங்க. எல்லாமே வந்து 100லேருந்து 200 300 அப்படி தான் இருக்குது ப்ரைஸஸ்ஸு. ஆனால் ரியல் சில்வர் கிடையாது. சின்னவங்க பார்த்திங்கன்னா வந்ததே இந்த கார் பார்க்குறதுக்கு தான் வந்தாங்க, ஏதாவது புது மாடல் வந்திருக்கா வாங்கலான்னு. ஆனால் வந்து எல்லாமே வந்து சின்ன கார், பழைய கார் தான், நான் முதல்ல காமிச்சு தான் இருந்தது எல்லாமே. அதான் பார்த்துட்டே அவங்களுக்கு அப்படியே பார்த்து ஒன்று ஒன்றா எடுத்து பேசிகிட்டு இருக்காங்க, இது என்னது, இது யார் ஓட்டுறா, இது யார் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. பெரிய காரில் தான் ரிமோட் கண்ட்ரோல் இருந்தது, சின்ன காருக்கு ரிமோட் கண்ட்ரோல் இல்லை. நல்ல வேளை நான் வந்து வாங்கினது அவங்களுக்கு பெருசு தான் வாங்கியிருந்தேன் நான். பார்த்துட்டே இருந்தாங்க ரொம்ப நேரம், இங்கேயே அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒன்றுன்னா நான் தான் வா வா போகலாம் வா போகலான்னு சொல்லிட்டு நான் தான் கூப்பிட்டுட்டு போனேன். இல்லைன்னா அப்பாவும் பொண்ணும் நின்று இங்கேயே பேசிகிட்டே இருந்திருப்பாங்க ஒரு ஒரு காரை பற்றியும்.
பெரிய பொண்ணை கூப்பிட போறோம். மணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2 ஆச்சு, 2:15, 2:20 ஆகுது. நேராக அங்கதான் போறோம் நாங்க.
வந்தாச்சுங்க யூனிவர்சிட்டிக்கு. அவங்க வந்து ரூமில் தான் இருக்கேன், எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன்னாங்க. ஏன்னா அவங்க 5:30 தான் சொன்னாங்க, நாங்கள் வந்து சீக்கிரமாக வந்துட்டோமா, அதெல்லாம் எல்லாம் கடகடன்னு பேக் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப பக்கத்தில் வந்துட்டோங்க. பார்க்கிங் பார்த்தோம், ஏன்னா பக்கத்துல விட்டோம்னா மூவ் பண்ணுறதுக்கு திங்ஸ் எல்லாம் நல்லா இருக்கும்னு. ஃபுல் பேக்டு, எல்லா பேரண்ட்ஸும் வந்துட்டாங்க பசங்களை கூட்டு போகிறதுக்கு. என் பொண்ணுக்கு இன்ஃபார்ம் பண்ணோம், நாங்கள் கீழே நிற்கிறோம் நீ வந்துருன்னு. அவங்க எல்லாரும் சிரிச்சுட்டே வராங்க பசங்க எல்லாரும். நான் என்ன நினைச்சேன்னா எக்ஸாம் முடிச்சுட்டு பசங்கெல்லாம் வராங்க போல இருக்குன்னு நினைச்சேன். ஆனா என் பொண்ணு வந்து சொன்னாங்க ஃபயர் அலாம் அடிச்சிருக்கு, மேபி ஃபால்ஸாக தான் இருக்கும், ஆனால் வந்து நாங்கள் எல்லாரும் வந்துட்டோம் வெளியே, ஏன்னா ஃபயர் இன்ஜின் வரோம் இப்போ, நீ இங்கே நிற்காதீங்க கிளம்புங்க பார்க்கிங்க்கு போயிடுங்கன்ட்டாங்க. நேராக அங்கேருந்து நாங்கள் பார்க்கிங் லாட் பின்னாடி இருக்கு, அங்கே போய் நின்றுட்டோம். வந்து அவங்க செக் பண்ணிட்டு அவங்க கிளம்புன பிறகு நாங்கள் மேலே போய் திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு அங்கேயே டின்னர் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம்.
என்னோட பொண்ணு கால் பண்ணியிருந்தாங்க, 5:30 மணிக்கு வந்து பிக் பண்ணுங்கன்னாங்க. காஸ்கோல இருந்து வீட்டுக்கு வந்துட்டு வீட்டுல இருந்து திருப்பியும் ஒரு ரெண்டு வீட்டுக்கு வர்றதுக்கே மணி 3:30 ஆயிடும். திருப்பியும் வந்து எல்லாத்தையும் வச்சுட்டு உடனே திருப்பியும் வந்து நான் காலேஜ் அவங்கள வந்து பிக்கப் பண்றதுக்காக போற மாதிரி இருக்கும். அதனால நாங்க என்ன சொன்னோம், எக்ஸாம் முடிஞ்சிருச்சு இல்லைன்னா எக்ஸாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நான் வந்து ஒரு 3:30 அப்படி வரோம் நாங்க. ஏன்னா அங்கேருந்து ஒரு 40 மினிட்ஸ் காஸ்கோல இருந்து அவங்களோட காலேஜ். அதனால நாங்க அங்க வரோம், அங்கேருந்து அப்படியே வரோம், நீ ரெடியாயிரு, இல்லைனாலும் நாங்க வந்த பிறகே பேக் பண்ணு, பிரச்சனையே இல்லை, மெதுவா இருந்துட்டே வந்து நாங்க உன்னை கூப்பிட்டு வரோம்னா ஓகேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி போய் நாங்க வந்து கரெக்டா இருந்தது. அவங்களும் வந்து எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டாங்க. போனோம். நாங்க போன உடனே வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து ஃபயர் அலாம் வந்து சவுண்ட் வந்துடுது. அதனால ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வெளியே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபயர் இன்ஜின் வந்து அதுக்கப்புறம் அவங்க உடனே கிளம்பி போயிட்டாங்க. ஒரு 2 மினிட்ஸ்லயே அவங்க கிளம்பிட்டாங்க. அது ஃபால்ஸ் அலாம்னு நினைக்கிறேன். அது
அம்மா வந்து திருப்பியும் போய் மேலேருந்து எல்லா சாமான்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். மீன்ஸ் சூட்கேஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். சூட்கேஸு, பேக்ஸு, சூட்கேஸு, பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். வந்து நேராக அங்கேயே டின்னரும் நாங்கள் முடிச்சிட்டோம். அவங்க கேஃபிட்டீரியாலே வந்து நானே என்னோட ஹஸ்பண்ட் என்னோட சின்ன பொண்ணு எல்லாரும் டின்னர் முடிச்சிட்டோம். பெரியவங்க மட்டும் சாப்பிடல. அதால் நான் என்ன பண்ணேன், வீட்டில் வந்து தோசை ஏதாவது போட்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு இருக்கேன். நேராக வீட்டுக்கு வந்து சேரும் போது கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா 6:45. வந்தோடனே சரியான டயர்டு. நான் மெயினாக என்ன வாங்கிட்டு வந்தேன்னா காஸ்ட்கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் வாங்கலைங்க இந்த வாட்டியும்.
A2 milk, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரூட் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேங்க. இது என்னோட பசங்களுக்கு கிடையாது. ஆக்சுவலி வந்து நான் யாருக்குன்னா வாங்கி கொடுக்கணும்னா கூட இது வந்து நான் வாங்கி கொடுக்க மாட்டேன், ஹெல்த்தியாக தான் வாங்கி கொடுக்குவேன். என்னோட சின்ன பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் கிளப்பில் இருக்கு. அவங்க தான் பிரசிடென்ட்டு, சயின்ஸ் கிளப் வச்சுருக்காங்க அவங்க. பசங்க வராங்க இல்லையா படிக்கிறதுக்கு, ஸ்கூல் முடிஞ்ச பிறகு தானே கிளப் இருக்கும். அந்த டைமில் வந்து வந்தாங்கன்னா அவங்களுக்கு டயர்டாக இருக்குது. அதனால் அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது வந்து எப்போதுமே வாங்கிட்டு போவாங்க. மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த குக்கீஸு, பீனட் பட்டர் குக்கீஸு, அதுக்கப்புறம் வந்து ஓரியோஸ் அதெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. சிப்ஸு அதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன். இந்த வாட்டி என்ன சொன்னாங்கன்னா பசங்களே வந்து ஃப்ரூட் ஸ்நாக் கேட்டாங்க, அதெல்லாம் ஃப்ரூட் ஸ்நாக் வாங்குங்கன்னு. முதல்ல ஒரு ஸ்நாக் வாங்கினாங்க, இதே ஃப்ரூட் ஸ்நாக் வேறு பிராண்ட் வாங்கினாங்க. அது வேண்டாம்னு சொல்லிட்டு லாஸ்ட் மினிட்ல இது வாங்கினாங்க. சரி, இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க கிளப்புக்கு வாங்கி இதில் வந்து எத்தனை இருக்குன்னா 90 பவுச்சஸ் இருக்குது. இது ஒரு 3 வாட்டி வீக்லி ஒன்ஸ் தான் கிளப் நடக்கும். இவங்க பிரசிடென்ட்டு, இன்னொரு பொண்ணும் இருக்கு இவங்களோட. மோஸ்ட்லி இவங்க தான் ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு போவாங்க, இன்னொரு பொண்ணுக்கிட்ட சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இவங்க ஒருத்தருக்கு மட்டும் வாங்க மாட்டாங்க. இப்போ பசங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க இல்லையா, எத்தனை பேர் வராங்களோ அத்தனை பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேப்ல ஏதாவது பண்ணுறாங்கன்னா, இப்போ பம்கின் கட் பண்ணுறாங்க, மீன்ஸ் இப்போது சயின்ஸ் லேப்ன்றதால அவங்க எல்லாமே வந்து இது பண்ண முடியாது. அது பம்கின் வாங்கினா பம்கின்ல ஏதாவது சர்ஜரி ஏதாவது பண்ணணும்னா அந்த பம்கின்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க தான் வாங்கிட்டு போவாங்க, நாங்கள் தான் வாங்கி கொடுக்குறது. அதனால் பசங்க ஈவினிங்கில் ஆஃப்டர் ஸ்கூல் வராங்க, அவங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் கொடுத்தோம்னா கொஞ்சம் எனர்ஜி இருக்கும், அவங்களுக்கு ஃபோக்கஸாக இருக்கும் சொல்லிக் கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு இந்த ஸ்நாக்ஸ் வந்து வாங்குறாங்க. ஹெவி விப் க்ரீமு ஹாட் சாக்லேட்டில் போட்டு குடிக்கிறதுக்கு என்னோட சின்ன பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்க ஹாட் சாக்லேட் குடிப்பாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த சில்க் ஆல்மண்ட் மில்க் வாங்கியிருக்கேங்க. இது வந்து இங்கே இது நல்லா இருக்கு. இதில் உண்மையாக காஃபி போட்டு ஒரு நாள் என்னோட ஹஸ்பண்ட் எனக்கு இதில் காஃபி போட்டு கொடுத்தாரு, ரொம்ப நல்லா இருக்கு. இது ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ. ஏன்னா சில நேரத்தில் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸு, இப்போ ஸ்கூல் முடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு வரேன்னா நான் வீட்டில் வந்து ஏதாவது ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவேன், இல்லைன்னா வந்து மோர் அந்த மாதிரி ஏதாவது குடிச்சுவேன். சில நேரத்தில் ஸ்கூல் முடிச்சுட்டு நேராக போகணும்னு நினச்சிங்களேன், அது வந்து ஒரு 1 hour 2 hours program ஏதாவது எங்கன்னா மாட்டோம்னா உண்மையாக ரொம்ப டயர்டாயிடும். அந்த டைமில் வந்து இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நான் ஒரு பேக் எடுத்து போட்டுட்டு போயிடுறது, நல்ல எனர்ஜியாக இருக்குது இது சாப்பிட்டோம்னா. ஏன்னா எனக்கும் என்னோட சின்ன பொண்ணுக்கும் இன்னும் ஒரு வாரம் ஸ்கூல் இருக்குது, ஒரு வாரம் இல்லை, இன்னும் 7 நாள் ஸ்கூல் இருக்குது. அடுத்த ஒரு வாரம், அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா மண்டே டியூஸ்டே ஸ்கூல் இருக்குது. அது வரைக்கும் லஞ்ச் கட்டணும் எங்கள் 2 பேருக்கும். இத்தாலியன் ஹெர்ப்ஸ் வாங்கியிருக்கேன், ஒன்று தீந்துடுது, கொஞ்சம் தான் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சினமன் ஸ்டிக்ஸு, இது 6.99 தான்.
கிரேப்ஸ் வாங்கிட்டு வந்தேன். ப்ரைஸ் எல்லாம் நான் பார்க்கவே இல்லைங்க இந்த வாட்டி. அஸ்பரகஸஸ் வாங்கிட்டு இருக்கேன். மெயினா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்நாக்ஸ் திருப்பியும் வந்துருச்சு. இது வந்து சீட்ஸ் அண்ட் நட் ஃபிளார்ல தான் பண்ணியிருக்காங்க. முதல்ல வந்து ஆல்மண்ட் ஃபிளார்ல பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ வந்து சீட்ஸ் அண்ட் நட் ஃபிளார்ல பண்றாங்க. சாக்லேட் ப்ரௌனி ரொம்ப நல்லா இருக்கும். என் பசங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஃபேவரட் இது. சீக்கிரமா தீந்துரும், 2 நாள்ல தீந்துரும் எங்க வீட்டுல. ஏன்னா நான் இவங்களுக்கு ஸ்நாக்ஸ் அனுப்புவேன் பாத்தீங்களா, அனுப்பும் போதே ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் இன்னொரு கவர்ல போட்டு அனுப்புவேன். மறுநாள் திருப்பியும் எடுத்துட்டு போவாங்க, அதோட முடிஞ்சிரும் எனக்கு இது சீக்கிரமா. 2 மாசமா கேட்டுட்டு இருக்காங்க என்னோட சின்ன பொண்ணு, இது இருக்கா வந்துட்டா வந்துட்டான்னு, வரவே இல்லை. இந்த வாட்டி பார்த்தோன்னே எடுத்துட்டேன் நானு. அதுக்கப்புறம் ஜிஞ்சர் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஜிஞ்சர் நான் வேற எங்கேயுமே வாங்குறது இல்ல. எனக்கு வருது சாலிடா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு வருது இது. நான் பேஸ்ட் வந்து ஒரு 10 டேஸ்க்கு இல்லைன்னா 15 டேஸ்க்கு அரைச்சி வச்சுப்பேங்க. வீட்டுல இருந்தோம்னா நம்ம அப்பப்பத்துக்கு ஃப்ரெஷ்ஷா அரைச்சி யூஸ் பண்ணலாம். வேலைக்கு போறதால ஒரு 10 நாளுக்கு தேவையான ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் அரைச்சி வச்சுக்கிறது நான். ஓ, ஜிஞ்சர் கார்லிக் சொன்னா அவர் கார்லிக் வாங்கவே இல்லை நான். அடுத்தது வந்து குக்கும்பர் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெப்பர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாக்லேட் ஃப்ளை, அது ஹாட் சாக்லேட் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது பார்க்கணும், வீட்டுக்கு வச்சுக்கிறேன்னா இல்லைன்னா கிஃப்ட்டுக்கு யாருக்குன்னா கொடுத்துட்றேன்னான்னு தெரியல. ஏன்னா கிஃப்ட் நான் எப்போதுமே ஒரு 3 பேருக்கு கொடுக்குவேன் கிறிஸ்மஸ் கிஃப்ட்டு. கார்டு தான் வாங்கி கொடுக்குறது. இந்த வாட்டி யூரோப்பியன் பிஸ்கெட் இருந்தது, பார்க்கும் போது ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா நான் ஒரு வாட்டி வாங்கி சாப்பிட்ருக்கேன். ட்ரேடர் ஜோலையும் விற்பாங்க அந்த யூரோப்பியன் பிஸ்கெட் பாக்ஸை. $10 தான் நினைக்கிறேன் ட்ரேடர் ஜோல. நாங்கள் வாங்கி சாப்பிட்ருக்கோம், நல்லா இருக்கேன். ஆனால் இந்த வாட்டி நான் அதுதான் வாங்கி கிஃப்ட் பண்ணலாம்னு நினச்சேன். $16.99 தான். ஆனால் என்னன்னா
நானே நான் இப்போ வந்து அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீகன்னு வீட்டு சாப்பிடுவாங்களான்னு எனக்கு தெரியாது. சரி, நம்ம வந்து கிஃப்ட் பண்ணிட்டு அதை சாப்பிடலன்னா மனசு நம்மளுக்கு கஷ்டமா இருக்கும். சரி, அதால கிஃப்ட் கார்டே வாங்கி கொடுத்துடலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா சிக்கன் ஸ்டாக் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ நிறைய சூப் நான் பண்றதால தேவைப்படுது எனக்கு சிக்கன் ப்ராத்து, அதால வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுல 4 பாக்ஸஸ் வரும். சீக்கிரமா தீந்துரும். ஒரு 4 வாட்டி சூப் பண்ணானா காலி ஆயிடும். இப்போ பெரியவங்களும் வந்திருக்காங்க, அவங்களுக்கு வந்து இது ப்ராக்கோலி செடார் சூப் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து சின்னவங்களுக்கு வந்து சிக்கன் நூடுல்ஸ் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வைல்ட் ரைஸ் யாருக்கும் பிடிக்காது. ஒரு வாட்டி நான் பண்ணி கொடுத்தேன். ஆனால் சின்னவங்க நானும் என்னோட ஹஸ்பண்ட் சாப்பிட்ருவோம், பெரியவங்களுக்கு அது பிடிக்காது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சீரியோஸ். அக்கா வராங்கன்னு சொன்னோன்னே தங்கச்சி வந்து சீரியோஸ் வாங்கியிருக்காங்க பிரேக்ஃபாஸ்ட் சீரியல் சாப்பிட்றதுக்கு. பாப்கார்ன் வாங்கிட்டு வந்திருக்கோம். இது வந்து எனக்கு சாலிடா ஒரு வருஷத்துக்கு வரும். நாங்கள் ஏன்னா ரெகுலரா அவ்வளோ ஒன்றும் விரும்பி எல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆனா வந்து அடிக்கடி எல்லாம் சாப்பிட மாட்டோம். இப்போ ஓப்பன் பண்ணோம்னா தொடர்ந்து ஒரு 2-3 நாள் சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டோம், அது பாட்டு கிடக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் பாப்கார்னு. நான் மூவி போறதே பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் சாப்பிட்றதுக்காகவே போவேன். நான் பாப்கார்ன் வாங்கி கொடுக்குறீங்களா மூவி வருவேன் பசங்களோட. அதால பாப்கார்ன் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுவும் இந்த பாப்கார்ன் ரொம்ப நல்லா இருக்கும். சினிமா தியேட்டர்ல எப்படி வாங்கி சாப்பிடுமோ அதே மாதிரி இருக்கும். அடுத்தது இது பொமோகிரானேட் மாதுளப்பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம இந்தியாலனா அடிக்கடி கிடைக்கும், எப்போ வேணாலும் போய் வாங்கி சாப்பிடலாம். இந்த சீசன்ல இப்பதான் கிடைக்கும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கிடைக்காது. அதால நான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரெகுலரா எப்பெல்லாம் காஸ்கோ போறேன்னா வாங்கிட்டு வந்து பசங்களுக்கு கொடுத்துறது. வாட்டர் மெலன் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து $9.99. மற்ற சம்மர்ல ரொம்ப ரொம்ப ப்ரைஸ் கம்மியாக கிடைக்கும். பட் இப்போ வின்டர்ன்றதால கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக இருக்கு, $9.99. இது கேஃபிட்டீரியால வந்து வாங்கி கிடைக்கும், பட் அவங்க சாப்பிட மாட்டாங்க, டைம் ஆயிடும்ல பசங்க. சாப்பாடுறதுக்காக போல இல்லை, கிளாஸ் டைம் இருக்காது, ஏதோ கொஞ்சம் வாயில போட்டுட்டு போயிடுவாங்க, மிஸ் பண்ணிடுவாங்க. அதால சரி வீட்டில் வந்தாங்கன்னா கரெக்டாக கொடுக்கலான்னு. இது எங்க வீட்டில் யாருக்குமே சுத்தமா பிடிக்கலங்க. இது வந்து எனக்காக நான் வாங்கியிருக்கிறது. இது சுத்தமா யாருமே கையே வைக்க மாட்டாங்க. இதுல பாஸ்மதி ரைஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன்னா நான் வந்து தாவத் தான் வாங்கிட்டு வந்தேன் நியூ ஜெர்சிலேருந்து. அது சின்ன பேக்கு 5 பவுண்டு ஆயிடுச்சு. அது லாஸ்ட் டைம் பிரியாணி பண்ணேன், அதுக்கப்புறம் ஒரு வாட்டி வெஜிடபிள் ரைஸ் பண்ணேன், முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் ரைஸ் இல்லை. இப்போ நாளைக்கு வந்து பிரியாணி பண்ண சொல்லியிருக்காங்க. பிரியாணி பண்ணோன்னா அந்த ரைஸ் தாவத் வந்து இங்கே எங்கேயுமே கிடைக்கல, அது நியூ ஜெர்சியில தான் கிடைக்குது. சரின்னு சொல்லிட்டு ராயல் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் நான். ராயல் சம்டைம்ஸ் நான் பிஜேஸ்லேயே வாங்கிக்குவேன், அங்கேயும் விற்பாங்க. பட் காஸ்கோ இன்னைக்கு போயிருந்தேன் இல்லையா, அங்கே ஒருத்தர் காட்டில் பார்த்தேன், டக்குன்னு சரி இதையும் வாங்கிடலாம் இங்கேயும் சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். இல்லைன்னா வேற எங்களுக்கு ஸ்னோ சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நைட்ல இருந்து 1 மணிக்கு ஸ்னோ, பார்ப்போம் வருதான்னு. ஏன்னா ஸ்னோ வருது வருதுன்னு சொல்லிட்டு அப்படியே தள்ளி போட்டுட்டே போகுது.
அட்லீஸ்ட் இன்னைக்காச்சும் வருதான்னு பார்ப்போம். மீன்ஸ் நான் சண்டே வாச்சும் ஸ்னோ இருக்கான்னு பார்ப்போம் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வேற என்னன்னா ப்ரான் வாங்கியிருக்கேன். அது வந்து உங்களுக்கே தெரியும்னா வைல்ட் கார்டு தான் நான் வாங்குறது. ஸ்ட்ரெம்ப்பு, அந்த ஸ்ட்ரெம்ப் உள்ள ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வேற எதுவும் வாங்கலைங்க, அவ்வளோதான். இதெல்லாம் டோட்டலாக சேர்ந்து எனக்கு சர்ப்ரைஸ். நான் ஒரு $500 வரும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இதெல்லாம் வந்து சேர்ந்து பார்த்தீங்கன்னா $350 தான் எனக்கு வந்தது. எனக்கே ஷாக்கு. ஏன்னா நிறைய வாங்கியிருக்கேன். கொஞ்சம் பொருளெல்லாமே அதிகம். ப்ரைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு $1 அப்படி ஏறி இருந்தது. அதெல்லாம் நிறைய வரும்னு நினச்சேன் நான் பில்லு, பட் அவ்வளோ வரல. எனக்கு பார்த்தோன்னே சர்ப்ரைஸ். ஓகே, நம்ம கண்ட்ரோலாக தான் இருக்கோம்னு நினச்சிட்டேன் நான். இந்த வீடியோ நான் இங்கே முடிச்சுட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம். பாய்.